டேய் ஜாக்கு, இங்க பாத்தியா?
என்னடா வெங்கல்ராவ்?
இவரெல்லாம் குறைஞ்சது ஒரு நூறு இரநூறு படத்துக்கு மேல நடிச்சிருப்பாரு. எப்படி லட்சக்கணக்கா சம்பாரிச்சிருப்பாரு. இவரெல்லாம் ஏன்டா ஹெல்ப் கேட்கிறாரு?
டேய், நீ மட்டும் இல்லடா, நம்மள பல பேர் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட், இரநூறு முந்நூறு படம் நடிச்சிட்டாங்க, நல்லா வசதியா காரு பங்களான வாழுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது தப்புடா. நம்ம நினைக்கிற மாதிரி யாரோ ஒருத்தங்க தாண்டா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது நூத்துல ஒரு பர்சன்ட் தான் அந்த மாதிரி வசதியா காரு பங்களான சொகுசு வாழ்க்கை வாழ்றாங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட சிந்து, சேசு, போண்டாமணி இவங்கெல்லாம் செத்தாங்களே, எப்படி செத்தாங்கன்னு தெரியுமாடா? மருத்துவ செலவுக்கு காசு இல்லாம ஹாஸ்பிட்டல்ல உட்காந்துக்கிட்டு ஐயா எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க காப்பாத்துங்கன்னு கெஞ்சினாங்க. அப்ப கூட யாரும் போய் உதவி பண்ணலடா.
ஏய் அதெல்லாம் விட்றா. ஏன் இப்ப சிம்பு, பாலா இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணலையா?
பண்ணியிருக்காங்கடா, இல்லைன்னு சொல்லல. அவங்கெல்லாம் குறைஞ்ச சம்பளம் வாங்குறவங்க. இவங்களுக்கே வந்து இந்த மாதிரி நலிந்த கலைஞர்களுக்கு உடல்நிலை சரியில்லாம போயிட்டா உதவி பண்ணணும்னு என்ன வரும்போது இருநூறு கோடி இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற பெரிய பெரிய நடிகர்களுக்கு ஏன்டா என்ன வர மாட்டேங்குது? மாப்பிள, இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் நல்லா தெரிஞ்ச மூஞ்சினால நீ கேட்கிற இவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு.
ஆமாடா.
இன்னும் முகம் தெரியாத எத்தனையோ பேர்ரா நடிகர் சங்கத்துல உறுப்பினராகி பல பேரு தொழிலும் இல்லாம சாப்பாட்டுக்கும் வழி இல்லாம மருத்துவம் கூட பார்க்க முடியாம வெளியில கேட்கறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு தயங்கி தயங்கி எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? சொல்லு. அதனால தயவு செய்து பெரிய பெரிய நடிகர்கள் எங்கெங்கேயோ அதை பண்றோம் இதை பண்றோம்ன்றீங்க, இந்த மாதிரி நம்ம கூடயே சுத்துற சக கலைஞன் ஒருத்தன் முடியாம கிடக்குறானா அவனுக்கு உதவி பண்ணுங்க. நீங்க பெருசா ஒன்றும் கோடி கோடியா லட்ச லட்சமா அள்ளி கொடுத்துட வேண்டாம். உங்களால முடிஞ்ச உதவியை ஒருத்தங்க நீங்க பண்ணீங்கன்னா பல பேருக்கு பண்ணணுன்ற எண்ணம் வரும். கோடி கோடியா நம்ம சம்பாதிச்சாலும் போகும்போது எதையும் கொண்டு போக போறது இல்லை. நீங்க செத்தாலும் நான் செத்தாலும் மூணுக்கு ஆறு தான். அதனால நீங்க பண்ற புண்ணியம் உங்க சந்ததிகளை காப்பாற்றும். தயவு செய்து வாழ்ற காலத்துல புண்ணியத்தை தேடிட்டு போங்க.